N R E G workers federation A I T U C இடுக்கி மாவட்ட மாநாடு மூணாறில் நடைபெற்றது. மாநாட்டை சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் அனிமோன் துவக்கி வைத்தார். பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து என்ஆர்இஜி ஒர்க்கர்ஸ் ஃபெடரேஷன் ஏஐடியூசியின் இடுக்கி மாவட்ட மாநாடு மூணாறில் நடைபெற்றது. காலையில் சி ஏ குரியன் நகரில் கொடியேற்றியதோடு மாநாட்டிற்கு துவக்கம் குறிக்கப்பட்டது. மாநாட்டை சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் அனிமோன் துவக்கி வைத்தார்.
സേവന വേതന വ്യവസ്ഥകൾ ഉണ്ടാക്കിയെടുക്കുവാൻ വേണ്ടി നിരന്തരമായ സമരത്തിലാണ് നമ്മൾ. ഇപ്പോൾ നമുക്ക് കിട്ടുന്ന വേതനം മുന്നൂറ്റി നാൽപ്പത്തിയാറ് രൂപയാണ് അല്ലേ? പതിമൂന്ന് രൂപ വർദ്ധിപ്പിച്ച് കഴിഞ്ഞ ഏപ്രിൽ മാസം ഒന്നാം തീയതി മുതൽ പതിമൂന്ന് രൂപ വർദ്ധിപ്പിച്ചിട്ടാണ് മുന്നൂറ്റി മുപ്പത്തി മൂന്നിൽ നിന്ന് മുന്നൂറ്റി നാൽപ്പത്തി ആറായി വർദ്ധിച്ചത്. അത് മതിയോ നമുക്ക്? ഒരു കുടുംബം പുലർത്താൻ, ഒരു വീട് പുലരാൻ മതിയായ വേതനമല്ല മുന്നൂറ്റി നാൽപ്പത്തി ആറ്. തൊഴിലുറപ്പ് മേഖലയിൽ മിനിമം കൂലി നടപ്പിലാക്കണമെന്ന ഡിമാൻഡുമായി ആ ആവശ്യം ഉന്നയിച്ചുകൊണ്ട് നിരന്തരമായി സമരം നടത്തുകയാണ് നമ്മൾ. തൊഴിലുറപ്പ് തൊഴിലാളികളുടെ വേതനം എഴുന്നൂറായി വർദ്ധിപ്പിക്കണം. ഈ മേഖലയിൽ തൊഴിലെടുത്ത് അന്തസ്സായി ഉപജീവന മാർഗം നടത്തുവാൻ, അന്തസ്സായി കുടുംബജീവിതം നയിക്കുവാൻ കഴിയത്തക്ക നിലയിൽ ഈ തൊഴിലുറപ്പ് മേഖലയെ മാറ്റിയെടുക്കുവാൻ ഗവൺമെന്റ് തയ്യാറാകണം.
மாநாட்டில் சிபிஐ மாவட்ட துணை செயலாளர் பி பழனிவேல் தலைமை வகித்தார். என்ஆர்இஜி ஏஐடியூசி மாவட்ட செயலாளர் பி காமராஜ் ரிப்போர்ட் வாசித்தார். சிபிஐ மாவட்ட கவுன்சில் உறுப்பினர் டி கணேசன் வரவேற்புரையாற்றினார். மாநாட்டில் தொழில் உறுதி தொழிலாளிகளின் சம்பள உயர்வு, தொழிலாளிகளின் பாதுகாப்பு உட்பட உள்ள பல்வேறு கோரிக்கைகளும் முன்வைக்கப்பட்டது. தொடர்ந்து பல்வேறு தீர்மானங்களும் மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டது. மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இருந்துள்ள பிரதிநிதிகள் மாநாட்டில் பங்கெடுத்தனர். சிபிஐ மாநில கவுன்சில் உறுப்பினர் எம் ஒய் அவுசேப், மாநில warehousing corporation chairman P Muthupandi, Govindasamy, Kavitha Kumar, Narayanan, Sivakumar உட்பட ஏராளமான தொழில் உறுதி தொழிலாளிகளும் மாநாட்டில் பங்கெடுத்தனர். News bureau, Munnar.